ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான பலன்கள். Kadagam, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திரன், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடக்கிறது. எப்போவுமே ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டியது. இந்த தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினஞ்சு ப ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாயும் உச்சம் பெற்று சூரியன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி சுக்கிரனும் அங்கே வந்துடுறாரு. நாலு கிரகங்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று போய் சூரியனோட சேர்ந்துருக்கிறது. பிரச்சனைகள் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஏழாம் இடம் ரொம்பவும் என்ன சொல்கிறது, சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன் எல்லா கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. ரெண்டாம் இடத்துலையும் கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அஷ்டமத்து சனி வேறு நடக்கிறது. உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் ஓட்டும் போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வேலை மாற்றங்கள் நிச்சயமாக வரும். வேலையில் ஏற்றங்கள் நிச்சயமாக வரும். இருக்கும் இடத்தை விட்டு மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இருக்கிற வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய மேலதிகாரியின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையும். உடல் நலத்தில் மிகவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அதாவது எட்டாம் இடத்துல சனி கேது சனி ராகு சேர்ந்து இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல கே கேது பகவான் இருக்கிறதும் மிகப்பெரிய தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. சாப்பாடு சாப்பிடக்கூடிய பொருட்களில் ரொம்பவும் கண்ட்ரோல்டாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல போய் நிற்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. பண வரவு சற்று தாமதமாக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது அஞ்சாம் அதிபதி அஞ்சு பத்தின் அதிபதினு சொல்றவர் ஏழாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போகிறதுனால பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் வந்து தொழிலில் வந்து அதாவது எது தொழிலில் பார்த்தீங்களே ஆனால் கூட்டு தொழிலில் வந்து புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் வருமானால் பணத்திற்கு சற்று முடை இருக்கக்கூடிய வாய்ப்பும் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய முயற்சிகள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். தந்தையின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் சொத்துக்கள் கையில் வரும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அது வரக்கூடிய வாய்ப்புகள் சற்று தாமதமாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு தொழிலில் வந்து லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பத்து பதினொன்று அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும், இன்வெஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் வரும், அதீதமான உடல் உழைப்பு போட வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான், அஷ்டமத்து சனி, கடைசியில் இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்கார். இந்த காலகட்டத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சற்று கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. ஏழாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால தொழிலில் வந்து சொந்த தொழிலாக இருந்தால் லாபங்கள் அதிகமாக வரும். இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். அது தவிர கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ. ஆப்போசிட் செக்ஸில் இருக்கிற வாழாக இருக்கிறவாளுக்கு மூலியமாக பிரச்சனைகள் வரும். அதாவது பெண்ணிற்கு ஆண் மூலியமாகவும் ஆணிற்கு பெண் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு ஆறாம் அதிபதி போய் இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்பு. உடல் நலத்தில் வந்து சர்க்கரை அளவு, அது தவிர வந்து பிளட் ப்ரெஷர் அளவெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. நிச்சயமாக சர்க்கரை அளவு கூடக்கூடிய வாய்ப்பு, லிவர் சம்பந்தமான வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேயானால் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போங்கோ. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கோ. அதனால் அதன் மூலியமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த கடகராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.